முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் naangavathu padai veedaga திகழ்வது swami malai thiruthalam. தந்தை சிவபெருமானுக்கு குருவாக இருந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக கூறப்படும் இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகனை சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என அழைக்கிறோம். இத்திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு சீடனாக தரையில் பவ்யமாக அமர்ந்தபடி பிரணவத்திற்கான பொருளை சிவபெருமான் உபதேசமாக பெற்றார். அன்று முதல் சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனதால் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்படுவதோடு இத்திருத்தலமும் சுவாமிமலை என்றே அழைக்கப்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன. நான்கரை அடி உயரமுள்ள திருவுருவத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தரும் முருகன் வலக்கரத்தில் தண்டாயுதம் தரித்து இடக்கரத்தை இடுப்பில் வைத்தபடி சிரசில் ஊர்த்துவ சிகாமுடியும் மார்பில் பூநூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாக காட்சி தருகிறார். அங்கு தலவிருட்சமாக நெல்லி மரமும் உள்ளது. மலைகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோவிலான இத்திருத்தலத்தில் கீழ்த்தளத்தில் மீனாட்சியம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமாஸ்கந்தர், விஸ்வநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சந்நிதிகளும் உள்ளன. மேலும் சுவாமிநாதனின் அருளை பெற நாம் அறுபது தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் அறுபது படிக்கட்டுகளை ஏறிச் செல்ல வேண்டும். தீரா குறைகளையும் தீர்த்து வைக்கும் இத்திருத்தலத்திற்கு சென்று வர நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஞானம், புகழ், மன அமைதி இவை அனைத்தும் கிடைக்கப்பெறும். தஞ்சாவூரில் இருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில், கும்பகோணத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கும் இத்திருத்தலமானது காலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நன்றி.